வணக்கம். இது ரூபம் டிவியின் இன்றைய நாளுக்கான முக்கிய செய்திகள். செய்திகளை தொகுத்து வாசிக்கும் நான் பெருமையினார் குரு ஈஸ்வர். விரிவான செய்திகளில் முதலில் தலைப்புச் செய்திகள். மன்னாரில் கடற்கரையோர பிரதேசங்களில் உள்வாங்கப்படும் கடல் நீர், மீனவர்கள் தொழிலுக்கு செல்லவில்லை. பொங்கல் கொண்டாட ஜனாதிபதி யாழ் வருகிறார், ஆனால் வடக்கு மீனவர்களுக்கு திண்டாட்டம், முரளிதரன் விசனம். ரீபில்ட் ஸ்ரீலங்கா செயற்திட்டத்தின் மூலம் இழப்பீடு வழங்கும் நடவடிக்கை மும்முரம், ஜனாதிபதி தலைமையில் நிகழ்வுகள். தொடர்வன விரிவான செய்திகள். தற்போது நிலவும் சீரற்ற காலநிலை காரணமாக மன்னார் மாவட்டத்தில் உள்ள கரையோர பகுதிகளில் கடல் நீர் உட்புகுந்துள்ளது. எனினும் எவ்வித பாதிப்புகளும் ஏற்படவில்லை. குறிப்பாக பள்ளிமுனை, பனங்காட்டுக்கொட்டு, எமில் நகர் உள்ளிட்ட கடற்கரையோர பகுதிகளில் இவ்வாறு கடல் நீர் உள்வாங்கப்பட்டுள்ளது. மேலும் மாவட்டத்தில் உள்ள மீனவர்கள் அறிவுறுத்தலுக்கு அமைவாக இன்றைய தினம் சனிக்கிழமை காலை முதல் மறு அறிவித்தல் வரை கடற்தொழிலுக்கு செல்லவில்லை. இதேவேளை இன்றைய தினம் சனிக்கிழமை அசாதாரண வானிலையினால் பலத்த காற்று மற்றும் வெள்ளப்பெருக்கு காரணமாக விடலைத்தீவு துறை ஊடாக கடற்தொழிலுக்கு செல்லும் மீனவர்கள் கடல் தொழிலுக்கு செல்ல அனுமதி மறுக்கப்பட்டுள்ளது. மேலும் மன்னார் மாவட்ட மீனவர்களும் தொழிலுக்கு செல்லவில்லை. இதனால் மீனவர்களின் வாழ்வாதாரம் பாதிக்கப்பட்டுள்ளதாக குறிப்பிடப்படுகிறது. கல்நேவு பிரதேச செயலக பிரிவின் மல்பெலிகல அலுபத்த கிராமத்தில் நடைபெற்ற ரீபில்டிங் ஸ்ரீலங்கா திட்டத்தின் கீழ் அனர்த்தத்தினால் முழுமையாக சேதமடைந்த வீடுகளுக்கு இழப்பீடு வழங்குதல் மற்றும் புதிய வீடுகளை நிர்மாணிக்கும் பணிகளின் ஆரம்ப நிகழ்வில் ஜனாதிபதி கலந்து கொண்டார். மக்களின் வாழ்க்கையை மீண்டும் கட்டியெழுப்புவதற்காக ஆரம்பிக்கப்பட்ட ரீபில்ட் ஸ்ரீலங்கா திட்டத்தின் கீழ் உள்ள பிரதான வேலை திட்டமாக இந்த வீடுகளை நிர்மாணிக்கும் ப்ராஜெக்ட் I5M வேலை திட்டத்தை விரைவாக ஆரம்பிக்க முடிந்ததில் மகிழ்ச்சி அடைவதாகவும் ஜனாதிபதி இதன் போது தெரிவித்தார். மீண்டும் அதே இடத்தில் வீடுகளை நிர்மாணிக்க முடியும் என்றும் தர உத்தரவாதம் அளிக்கப்பட்ட அனுராதபுரம் மாவட்டத்தின் கல்நேவ, பலாகல, பலுக்கஸ்வெவ, இபலோகம மற்றும் திரப்பனை ஆகிய பிரதேச செயலக பிரிவுகளில் முழுமையாக சேதமடைந்த 26 வீடுகளுக்கு இழப்பீடு வழங்குதல் மற்றும் புதிய வீடுகளின் நிர்மாண பணிகள் ஆரம்பிக்கப்பட்டன. ஏழை குடும்பங்களுக்காகவும் மலையக மக்களுக்காகவும் மற்றும் யுத்தத்தினால் இடம்பெயர்ந்த மக்களுக்காகவும் அரசாங்கம் ஆரம்பித்துள்ள வீட்டு திட்டங்கள் உட்பட இந்த வீட்டு திட்டங்களை செயற்படுத்துவதன் மூலம் இலங்கை வரலாற்றில் அரசாங்கத்தின் நிதியுதவியின் கீழ் அதிக எண்ணிக்கையிலான வீடுகள் நிர்மாணிக்கப்படும் ஆண்டாக 2026ஆம் ஆண்டு அமையவுள்ளது. இதேவேளை இன்று ராஜாங்கனை விகாரைக்கு அருகில் நடைபெற்ற அனுராதபுரம் மாவட்டத்தின் ராஜாங்கனை, தலாவ, நொச்சியாகம, மகவிலச்சிய, பதவிய, மஹிந்தலை மற்றும் ரம்பேவை ஆகிய பிரதேச செயலாளர் பிரிவுகளில் அனர்த்தத்தினால் முழுமையாக சேதமடைந்த வீடுகளுக்கு இழப்பீடு வழங்கும் நிகழ்விலும் ஜனாதிபதி கலந்து கொண்டார். கொப்பேகனே விதிகுலிய பிரதேசத்தில் இன்று பிற்பகல் நடைபெற்ற டித்வா சூறாவளியினால் முழுமையாக வீடுகளை இழந்த குருநாகல் மாவட்ட மக்களுக்கு புதிய வீடுகளை நிர்மாணிக்கும் பணிகள் மற்றும் இழப்பீடு வழங்கும் நிகழ்விலும் ஜனாதிபதி கலந்து கொண்டார். ரீபில்ட் ஸ்ரீலங்கா திட்டத்தின் பிரதான வேலை திட்டமாக செயற்படுத்தப்படும் ப்ராஜெக்ட் 5M வேலை திட்டத்தின் கீழ் நிகவரட்டிய, கொபேகன, ரஸ்நாயக்கபுர, ஹொட்டவெஹெர, பன்னெல்ல, பிங்கிரிய, மஹவ மற்றும் வாரியப்பல பிரதேச செயலக பிரிவுகளில் அனர்த்தம் காரணமாக முழுமையாக சேதமடைந்த வீடுகளுக்கு பதிலாக அதே இடத்தில் புதிய வீடுகளை நிர்மாணிக்க அனுமதி பெற்றவர்களுக்காக புதிய வீடுகளை நிர்மாணித்தல் மற்றும் இழப்பீடுகள் வழங்குதல் இதன்போது நடைபெற்றன.
ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்க பொங்கல் தினம் கொண்டாட யாழ் வருகின்றார். எனினும் வடக்கு மீனவர்கள் திண்டாட்டத்தில் இருப்பதாக தேசிய மீனவ ஒத்துழைப்பு இயக்கத்தின் யாழ் மாவட்ட தலைவர் முரளிதரன் குற்றம் சாட்டுகின்றார். இது தொடர்பாக அவர் ஊடகங்களுக்கும் கருத்து தெரிவித்தார். வடமராட்சி கிழக்கில் அண்மை நாட்களாக இந்திய இழுவை மடி படகுகள் சுதந்திரமாக எந்தவித கைது அச்சமும் இன்றி தொழில் செய்து வருகின்றனர். கரைக்கண்ணளவாக வந்து கடற்படை தளத்திற்கு அருகில் பயமின்றி துணிச்சலாக எப்படி அவர்களினால் தொழில் செய்ய முடிகிறது எனவும் கேள்வி எழுப்பப்பட்டது. இந்த காலப்பகுதியில் வடமராட்சி கிழக்கு மற்றும் முல்லைத்தீவு கடற்பகுதிகளில் இறால் அதிகமாக உற்பத்தி பிடிக்கப்படுகின்ற காலம் என்பதனாலும் இதனை அவர்கள் நன்கு அறிந்து அத்துமீறி நுழைந்து எங்களுடைய மீனவர்களுடைய வாழ்வாதாரத்தை அழித்துச் செல்வதாகவும் இங்கு குறிப்பிட்டார். இவ்வாறு பொறுப்பற்ற செயற்பாடுகளினால் பாமர மக்கள் பாதிக்கப்படுகின்றார்கள் எனவும் தெரிவிக்கப்பட்டது. இலங்கை தமிழர்களும் இந்திய தமிழர்களும் ஒன்று சேர்ந்தால் தமிழர்களின் பலம் கூடிவிடும் என்பதற்காகத்தான் இரு நாட்டு மீனவர்களையும் சண்டையடித்து வேடிக்கை பார்ப்பதாக எண்ண தோணுகிறது எனவும் தெரிவிக்கப்பட்டுள்ளது. இனிவரும் காலங்களில் அத்துமீறும் இந்திய மீனவர்களை எதிர்த்து கடலில் இறங்கி போராட வேண்டிய ஒரு நிலைமைக்கு வரும். ஆகவே உரிய அதிகாரிகள் கவனம் எடுத்து இந்திய இழுவைமடி படகுகளை கட்டுப்படுத்துமாறும் முரளிதரன் மேலும் தெரிவித்தார்.
இந்த காலம் வந்து பிரதேசங்கள் இறால் படிக்கிற காலம், இறால் சீசன். குறிப்பாக வடமராட்சி கிழக்கு முல்லைத்தீவு பகுதியில் கூடுதலான இறால் வந்து உற்பத்தி செய்கிற இறால் உற்பத்தியாக பிடிக்கப்படுற காலத்தில் இந்த வேலை செய்கிறாங்க. இது வந்து எங்களை மீனவ மக்களை பொறுத்தவரை இதை ஏற்றுக்கொள்ள முடியாது. இந்த விஷயங்கள் சம்பந்தமாக கடந்த 2ஆம் தேதி வடமராட்சி கிழக்கு மருதங்கேணி பிரதேச ஒருங்கிணைப்பு கூட்டத்தில் இந்த இந்திய வடிவமை படகுகள் தடை செய்யப்பட்ட இந்த இந்திய இழுவமடியில் கைது செய்கிற சம்பந்தமாக வடமராட்சி கிழக்கு கடற்தொழிலாளர் சமாசங்களோ சங்கங்களோ எதையும் கதைக்க இல்லையதாக நான் கூட்டத்துக்கு நான் செல்லவில்லை. ஆனால் எதையுமே கதைக்கப்படவில்லை என்று கூட்டத்துக்கு சென்றதாக சொல்லுகின்றார்கள்.
ரஷ்யா மற்றும் சீனா கிரீன்லாந்தை ஆக்கிரமிப்பதை தடுக்க அமெரிக்கா அந்த தீவை சொந்தமாக்க வேண்டும் என்று அமெரிக்க ஜனாதிபதி டொனால்ட் ட்ரம்ப் தெரிவித்துள்ளார். நாடுகள் உரிமையை கொண்டாடி இருக்க வேண்டும், நீங்கள் உரிமையை தான் பாதுகாக்க முடியும் என்றும் குத்தகை ஒப்பந்தங்கள் போதுமானவை அல்ல எனவும் நாம் கிரீன்லாந்தை பாதுகாக்க வேண்டியிருக்கும் என்றும் ட்ரம்ப் தெரிவித்தார். மேலும் இதை எளிதான வழியிலும் கடினமான வழியிலும் முன்னெடுக்கும் எண்ணம் இருப்பதாக தெரிவித்தார். வெள்ளை மாளிகை அண்மையில் டென்மார்க் நாட்டின் தன்னாட்சி பகுதியான கிரீன்லாந்தை வாங்குவது குறித்து தனது நிர்வாகம் ஆலோசனை நடத்தி வருவதாகவும் தெரிவித்தது. ஆனால் தேவையானால் பல பிரயோகத்தை பயன்படுத்தும் விருப்பத்தை அது நிராகரிக்கவில்லை. எனினும் டென்மார்க் மற்றும் கிரீன்லாந்து அதிகாரிகள் தெளிவாக கிரீன்லாந்து விற்பனைக்கு இல்லை என்று கூறியுள்ளனர். டென்மார்க் எச்சரித்தது இதுபோன்ற ராணுவ நடவடிக்கைகளை அட்லாண்டிக் பாதுகாப்பு கூட்டணிக்கு விளைவுகளை ஏற்படுத்தக்கூடும் எனவும் தெரிவிக்கப்பட்டுள்ளது. உலகின் மிக குறைந்த மக்கள் தொகையை கொண்ட பகுதியாக இருந்தாலும் வட அமெரிக்கா மற்றும் ஆர்டிக் பகுதிகளுக்கிடையே உள்ள கிரீன்லாந்து மூலோபாய ரீதியாக மிகவும் முக்கியமானதாகும். ஏவுகணை தாக்குதல் குறித்து முன்னெச்சரிக்கை அமைப்புகளை நிறுவும் அந்த பிராந்தியத்தில் செல்லும் கப்பல்களை கண்காணிக்கவும் இது சிறந்த இடம் என்பதும் குறிப்பிடத்தக்கது.
இந்திய அணியின் இளம் மற்றும் அதிரடி துடுப்பாட்ட வீரரான திலக் வர்மா நியூசிலாந்துக்கு எதிரான T20 தொடரின் முதல் 3 போட்டிகளில் இருந்து விலகி உள்ளதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது. அவருக்கு ஏற்பட்ட திடீர் உடல்நலக் குறைவு மற்றும் அறுவை சிகிச்சை காரணமாக இந்த முடிவெடுக்கப்பட்டதாக இந்திய கிரிக்கெட் கட்டுப்பாட்டு வாரியம் தெரிவித்தது. இந்தியாவிற்கு சுற்றுப்பயணம் மேற்கொள்ளும் நியூசிலாந்து அணியானது T20 உலகக்கிண்ண தயார்படுத்தலுக்காக 5 போட்டிகள் கொண்ட தொடரில் ஆடுகின்றது. ஜனவரி 21ஆம் தேதி ஆரம்பமாகவிருக்கும் இந்த தொடரிலேயே திலக் வர்மா முதல் 3 போட்டிகளில் அவர் விளையாட மாட்டார் என தெரிவித்துள்ளார். அதே நேரம் திலக் வர்மா தற்போது நலமுடன் இருப்பதாகவும் மருத்துவமனையிலிருந்து வெளியேறி வெகு விரைவில் கிரிக்கெட் பயிற்சிகளை ஆரம்பிப்பார் எனவும் தகவல்கள் தெரிவிக்கின்றன. திலக் வர்மா விலகி உள்ள நிலையில் நியூசிலாந்து தொடரில் முதல் 3 போட்டிகளுக்கு மாற்று வீரரை BCCI இன்னும் அறிவிக்கவில்லை. அவருக்கு பதிலாக சுப்மன் கில் அல்லது ஸ்ரேயாஸ் ஐயர் இந்திய அணியில் சேர்க்கப்பட வாய்ப்புள்ளதாகவும் குறிப்பிடப்பட்டுள்ளது. இத்துடன் ரூபம் டிவியின் முக்கிய செய்திகள் நிறைவு பெறுகின்றன. உடனுக்குடன் செய்திகளை அறிந்து கொள்ள ரூபம் டிவியின் சமூக வலைதள பக்கங்களுடன் இணைந்திருங்கள். வணக்கம்.